வாஞ்சா கல்பதர்பஸ்ய கிருபா சிந்துப்பிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சோருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயனி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம்தே குருதே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். மூப்பு மரணம் இவைகளிலிருந்து விடுபடுவதற்காக என்னை சரணம் அடைந்து முயற்சி செய்பவர்கள் அந்த பிரம்மத்தையும் ஆத்ம தத்துவத்தையும் சகல கர்மங்களையும் நன்கு அறிந்தவர்கள் ஆவார்கள். மூப்பு மரணம் இவைகளிலிருந்து விடுபடுவதற்காக இந்த அகில உலகத்துக்கும் மூப்பு மரணம் அப்படிங்கிற அந்த விஷயங்களை தடுத்து நிறுத்த அதிகாரம் உள்ளவன் மூப்பு மரணம் இல்லாத நான் தான் அப்படிங்கிறத யாரால புரிஞ்சுக்க முடியுதோ அவங்க மட்டும்தான் மூப்பு மரணத்தை விட முடியும். உண்மையில பகவான் வந்து ரொம்ப சுலபமா சொல்லிட்டார். முதல்ல இந்த விஷயத்துக்கு முன்னாடியே, இப்போ அவர் சொல்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்த மூப்பு மரணத்திலிருந்து ஒரு ஜீவன் விடுபடக்கூடிய இந்த ஆற்றலை இதை சுலபமா புரிஞ்சுக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துட்டார் அர்ஜுனனுக்கு. ஏன்னா அவனுக்கு வந்து மூப்பை பற்றி, மூப்பினால் வரக்கூடிய மரணத்தை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சிருந்தானே தவிர இடையில இந்த அகால மரணம் பற்றி அவனுக்கு தெரியாது. அதனால மரணம் வந்து அகாலமா வரக்கூடாது அப்படின்னு சொன்னான். அது அகால மரணத்தை நாமளே வழங்குற மாதிரி இருக்குதே. அகாலம்ங்கிறது என்ன? காலத்தினால் வரக்கூடிய மரணத்துக்கு முன்பாகவே, பொருத்தமற்ற காலத்துல, அவன் வாழ வேண்டிய காலத்துல, அவன் கர்மம் செய்ய வேண்டிய காலத்துல, அவன் கர்மத்தினால இன்ப துன்பங்களை பாவ புண்ணியங்களை அனுபவிக்க வேண்டிய காலத்துல, அவன் யாருக்கெல்லாம் நன்றி செய்யணுமோ, யாருக்கெல்லாம் பழுதி இருக்கணுமோ, யாருக்கெல்லாம் சுமையா இருக்கணுமோ, யாரெல்லாம் சுகப்படுத்தணுமோ, அந்த காரியங்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே அவனை நம்ம அந்த உடலை விட்டு அவனை சிதைச்சு அனுப்பிட்டோம்னா அப்புறம் அவன் அந்த உடலுக்கு உடலை இழந்ததுக்காக அவன் என்ன செய்ய முடியும்? திரும்ப அதை மனித உடலை அவன் பெற முடியுமா? முடியாது. வேற ஏதாவது ஒரு உடலுக்கு போகலாம். அந்த உடல்ல மனித உடல்ல விட்டு போன கர்மாவை அவன் செய்ய வேண்டியதுக்காக காத்திருக்கலாம். அந்த உடல்ல ஆயுசு முடிஞ்சு திரும்ப மனித உடல் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகுமோ? அப்போ நிச்சயமில்லாத ஒரு விஷயத்துக்காக அவனை நம்ம வெறும் உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறதுக்காக இந்த இவங்களையெல்லாம் நம்ம கொல்லவா, உறவினர்களை எல்லாம் அப்படின்னு சொல்லி, உறவினர்களையும் உறவு அல்லாதவர்களாக இருந்தாலும் அப்பாவிகள், கடமைக்காக கடமை செய்ய வந்தவர்கள் எல்லாத்தையும் கொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்னெல்லாம் அவன் யோசிச்சான். அப்போ அதனால பகவான் வந்து மரணத்தை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் கர்மத்தை பற்றியும் செயலின் செயலோட விளைவுகளை பற்றியும் அவனுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். நீ எப்படி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்படுகிறாய் அப்படின்னு அவர் ஆரம்பிச்ச உடனே, நாம கவலைப்படுறதே சரியில்லை அப்படிங்கும்போது, நான் வருத்தப்படுறது சரியில்லை, துன்பப்படுறது சரியில்லை, ஆனா நான் ரொம்ப வருத்தத்திலையும் ரொம்ப துன்பத்திலையும் ரொம்ப நஷ்டத்திலையும் இருக்கிறதா நம்பி ரொம்ப வேதனையில இருந்தேன், மனவேதனையில. திடீர்னு நீ வந்த எதிர வந்தா என்ன விஷயம்னு கேட்டா, இந்த மாதிரி நான் கஷ்டத்துல இருக்கிறேன் அப்படின்னு, விடு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு படக்குன்னு சொல்லிட்ட. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இது நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டம்னு நினைச்சிக்கிட்டு இருக்கோம், இவங்க அதை சொல்லாம அப்படி சுலபமா சொல்லிட்டாங்களே அப்படின்னு திகைப்பா இருக்கும். அந்த மாதிரி தான் கிருஷ்ணர் ஆரம்பிச்ச உடனேயே நீ கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்படுகிறாயின்னு சொல்லிட்டாரு. அப்ப நான் கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லைங்க அப்படின்னு திகைச்சான். அதுக்கப்புறம் வேண்டியதெல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டாரு. இப்போ புரிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப அதையே திருப்பி சொல்றாரு. பல்லாயிரம் பிறப்பு இறப்புகளுக்கு பின்னாடி தான் சர்வம் வாசுதேவனேன்னு சொல்லி ஒருத்தன் முடிவான முடிவுக்கு வருவான், அப்படிப்பட்டவனை பார்க்கறதே ரொம்ப அபூர்வம் அப்படின்னு சொன்னார், சொல்லுவாரு. அப்போ இப்ப என்ன சொல்றாரு? மூப்பு மரணம் இதுல இருந்து விடுபடுறதுக்காக நாலு பேர் என்ன சரணடைவான், நாலு பேர் என்ன சரணடைய மாட்டான்னு சொன்னாரு. அதுல புண்ணிய கர்மத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் திரும்ப பாவ புண்ணிய கர்மத்துக்குள்ளேயே தான் சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொன்னாரு. அவங்க இரட்டை மோகத்திலிருந்து விடுபட்டு உண்மையாவே பகவானையே உபாசிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னாரு. எந்த பாக்கியம்? விடுபடுறது, விடுதலைக்கான பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னாரு. அப்போ இரட்டையிலிருந்து விடுபடணும், பாவ புண்ணியத்திலிருந்து விடுபடணும், விருப்பு வெறுப்புங்கிற குணத்திலிருந்து விடுபடணும். இதெல்லாம் அவங்களுடைய தகுதிகளா சொல்லி வளர்ந்து வந்தார். இப்போ இதுக்காகவே என்ன சரணடைஞ்சவன் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு.
அப்படி குறிப்பிட்டு சொல்றோம் சொல்லிட்டு அவங்களால தான் சகல கர்மத்தையும் அறிய முடியுங்கிறார். யாரால? இதுக்கு முந்தின சுலோகத்துல அவர் சொன்ன மாதிரி விருப்பு வெறுப்புல இருந்து, அதனால ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள்ல இருந்து, இந்த இயற்கையான சூழ்நிலை, வெப்பம் குளிர், இந்த மாதிரியான உடல் தளர்வு, இதுல இருந்து விடுபடுறவன், உடலால சுகப்படுறவன், இந்த விஷயங்களை எல்லாம் இருந்தெல்லாம் பொருட்படுத்தாம சொர்க்கத்துக்கு போறதுக்கான புண்ணியத்தை சேர்க்கறதுக்காக பாடுபடுறது இல்லாம நரகத்துக்கு போற வேலையவும் புரியாமலே செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரி பாவ புண்ணியம் ரெண்டையுமே விட்டுறவங்க, அதை செஞ்சாலும் அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாம நிச்சயிக்கப்பட்டது நிறைவேறிச்சுன்னு இருந்தவங்க, இவங்க எல்லாம் தான் மூப்பு மரணத்துக்காக அதுல இருந்து விடுபடுறதுக்காக பகவானை சரணடைவாங்க. அதே ஒரே ஒரு காரணத்துக்காக, வேற எதுக்காகவும் பகவானை சரணடைய மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த முழு பிரம்மத்தையும் ஆத்மானுடைய தத்துவத்தையும் சகல கர்மங்களையும் மூணையுமே புரிஞ்சுக்குவாங்கன்றார். அப்போ பிரம்மத்தை உணர்ந்தவன் ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்தவன், பிரம்மத்தாலையும் ஆத்மாவாலையும் சகல கர்மங்களையும் உணர்ந்தவன், அதாவது செயல்களை உணர்ந்தவன். இப்போ நாம பேசுறோம், பேசுறதுக்கு முன்னாடி அந்த சொல்லுக்கு முன்னால என்ன இருக்குது, உள்ள பின்னாடி சொல்லோட பின்னணியில என்ன இருக்குதுன்னா எண்ணம் இருக்கும். எண்ணம்ங்கிறது நினப்பு. இந்த எண்ணத்துக்கு அப்புறம் உள்ள என்ன இருக்கும்? அனுபவ உணர்வு இருக்கும். அனுபவ உணர்வுக்கு ஆதாரமா என்ன இருக்கும்? காட்சி, பார்த்து சந்திக்கிற நிகழ்ச்சிகள் இருக்கும். அந்த சந்திக்கிற நிகழ்ச்சிகள் உனக்கு விடிய காலையில், அதாவது சூரியோதயத்திலிருந்து ஆரம்பமாகுது. ஒரு ஜீவனுக்கு அவனுடைய செயல்கள் எப்ப ஆரம்பமாகுதுன்னா சூரியன் வர்றது உதிக்கிற அந்த சில நாளிகைகளுக்கு முன்னால இருந்து அவனுடைய செயல்கள் ஆரம்பமாகுது, மனிதனுடைய கடமைகள். அந்த நேரம் அவன் செயலை தொடங்கலை அப்படின்னா அவன் மனித பிறவியை பயன்படுத்த லாயக்கில்லாதவன். எப்போ உதய நாளிகையில ஜீவன், மனித ஜீவன், ஏன்னா மற்ற ஜீவர்களை எல்லாம் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, அதனுடைய இயற்கையாகவே பறவைகளோ விலங்குகளோ எல்லா உயிர்களுமே இரவு உறங்கி சூரியோதயத்துக்கு முன்னாடி விழிச்சிரும். அதனாலதான் மனுஷனுக்கு உதவியாவே கோழியை சொல்றாங்க. பறவை இனங்கள்ல மனிதனோட அண்டி பிழைக்கிற அந்த சேவலை சொல்றாங்க. காலையில கோழி அழைப்பதன் முன்னே அப்படின்னு பாடுறாங்க. கோழி கூப்பிட எந்திக்கணும் அப்படின்னு. ஏன்னா அதெல்லாம் சூரியோதயத்துக்கு முன்னறிவிப்பா எழுந்திருச்சிடும். அதனால மற்ற விலங்குகளை பறவைகளை சொல்ல வேண்டியதில்லை, அவங்க இயற்கையாகவே சூரிய உதயத்துக்கு முன்னாடி முழிச்சிருவாங்க. ஆனா மனிதன் வந்து சுதந்திரம் அவனுக்கு இறைவனால் வழங்கப்பட்டதுனால அவன் சூரியோதயத்துக்கு முன்னால எழுந்திருக்கிறது அவனுடைய சொந்த முயற்சியா இருக்குது. மற்ற உயிர்களுக்கு, மற்ற உடல் பெற்ற உயிர்களுக்கு அது சொந்த முயற்சியே தேவையில்லை, இயற்கையே அவங்கள வழி நடத்திடும். இயற்கை எந்த மூலமா? அதனுடைய புலன்கள் மூலமா, ஆகார நித்திர பயமைதுனம் அப்படிங்கிற அந்த நாலு விஷயங்கள் மூலமா அந்த ஜீவர்களை வழி நடத்திடும். ஆனா மனித ஜீவனுக்கு சுதந்திரம் இருக்கிறதுனால அவன் சொந்த புத்தியில தன் முயற்சியால அவன் அதுல செய்யணும். அப்பதான் அவன் சிறந்தவனா ஆவான். அப்படி இல்லைன்னா அவன் மனித பிறவியவும் அவனுக்கு கூட இறைவனால் வழங்கப்பட்ட சுதந்திரத்தையும் அவன் உதாசீனம் பண்றான்னு அர்த்தம். உதாசீனம் பண்ணா என்ன ஆகும்? உதாசீனம்ங்கிறது என்ன அர்த்தம்? சீதனத்தை சரியா பயன்படுத்தலைன்னா அது உதாசீனம் பண்றதா அர்த்தம். சீதனம்ங்கிறது என்னது? ஸ்ரீ மகாலட்சுமி வழங்கின தனம். மகாலட்சுமி வழங்கின தனம்னா என்ன அர்த்தம்? செல்வம்னு அர்த்தம். செல்வம்னா என்ன? ஆரோக்கியம், முன்னறிவிப்பு, முன் அறிவு, முன்னாடியே தெரிஞ்சுக்கிற அறிவு, அப்புறம் பட்டறிவு, அப்புறம் செயலறிவு, இதெல்லாம் தனம். இந்த மொத்த செல்வமும் ஸ்ரீயால வழங்கக்கூடியது. அதனால அதுக்கு பேரு ஸ்ரீதனம். இப்ப நமக்கு தெரிஞ்ச சீதனம்னா தாய் வீட்டுல இருந்து பொண்ணு கொடுக்குற இந்த ஜட செல்வத்தை தான் சீதனம்னு சொல்றாங்க. ஆனா அது கிடையாது. அதுவும் தான் இருந்தாலும் நோக்கமெல்லாம் இப்போ சிதைஞ்சு போனதுனால நோக்கத்துல நல்ல நோக்கம் இல்லை. செல்வத்தை பறிக்கிறதாகவும் செல்ல செல்வத்தை பறி கொடுக்கறதாகவும் அல்லது பெருமைக்கு வழங்குறதாகவும், அதுதான் செல்வத்தால மட்டும்தான் வாழ முடியும், ஜட செல்வத்தால மட்டும்தான் வாழ முடியும்னு பலவிதமான தப்பு அபிப்பிராயங்களால இன்னைக்கு உண்மையான செல்வம் என்னங்கிறது யாருக்கும் தெரியாம போயிருச்சு. உபயோகப்படாத செல்வங்கள் தான். அந்த செல்வங்களை தான் எல்லாம் செல்வம்னு நினைக்கிறாங்க. அப்போ ஸ்ரீதனம்ங்கிறத நம்ம பயன்படுத்தாமலோ அல்லது அதை பற்றிய உண்மையான ஸ்ரீதனம், அது லக்ஷ்மியினுடைய அந்த ஆரோக்கிய செல்வம் என்னது, ஞான செல்வம் என்னது, அந்த ஐஸ்வர்யம் என்னதுங்கிறத தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா அது உதாசீனம் பண்றதா அர்த்தம். அப்போ அவனுக்கு கிடைக்கிற அற்புதமான செல்வத்துல முதல் செல்வமே சூரியோதயத்துக்கு முன்னால் அவன் தன்னை வெளிப்படைய செய்து கொள்வது அவனுக்கு கிடைச்ச முதல் செல்வம். அதன் அடிப்படையில் தான் மற்ற செல்வங்கள்லாம் அவனுக்கு வந்து சேரும்.
அப்போ அவன் அந்த நேரத்துல அவனுடைய கடமையை வேலையை தொடங்கும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுது தொடங்கும் பொழுதும் அவனுடைய கடமை என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவன் முன்னால அவனுக்கான கர்மா செயல் வந்து காத்திருக்கும். விழிச்ச உடனே என்ன செயல் காத்திருக்கும்? அவன் உடல் ரீதியா தன்னை அவன் சுத்திப்படுத்திக்கணும். அப்புறம் மன ரீதியா அவனுடைய புத்தி ரீதியா இன்றைய செயல்கள் என்னென்ன, முந்தைய செயல் என்னென்ன. ஏன்னா இந்த ஞான செல்வத்தினால எவனாலையும் சும்மா இருக்க முடியாது. முதல்ல தன்னுடைய ஜட உடலையும் ஜட உடல் சம்பந்தப்பட்ட உறவுகளையும் இங்கே ஆற்ற வேண்டிய கடமைகளையும் சகல ஜீவர்களுக்கும் தன்னோட தன்னோட சேர்ந்து வாழ்கிறவர்களுக்கும் மனிதர் அல்லாத பிற விலங்குகளுக்கும் மண்ணுக்கும் இயற்கைக்குமே அவன் கடமைப்பட்டிருக்கிறான். எல்லாத்துக்குமே அவன் உதவி செய்யணும். அவங்களோட ஐஸ்வர்யத்தை எடுத்து இவன் பயன்படுத்தியே ஆகணும். ஒரு மரம் வச்சிருக்கிறான், சிறுசுல இருந்து அன்பா பாசமா அதை வளர்த்துருக்கிறான். அது பூக்குது, காய்க்குது, கனியுது. அதெல்லாம் எடுத்து இவன் பயன்படுத்தி ஆகணும். பயன்படுத்துறதுக்கு அந்த மரங்களையோ காய்களையோ கனிகளையோ மலர்களையோ பழங்களையோ அவன் அடுத்தவங்களுக்கு கொடுத்தாகணும். சும்மா கொடுக்க முடியாது, சும்மா கொடுக்கவும் கூடாது. அதுக்கு ஒரு விலை வாங்கணும். ஏன்னா அப்பதான் அந்த தொடர்ந்து இவனால அடுத்த பராமரிப்பு வேலைகளை இயற்கை வேலைகளை செய்ய முடியும். யாருமே இயற்கையை அனுபவிக்காம இயற்கைக்கு உதவி செய்யாம இங்க உயிரோட உடலோட வாழவே முடியாது. காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய முந்தைய காலங்கள்ல என்ன செய்வாங்க, காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய அக்னிகோத்திரத்தை முதல்ல ஆரம்பிப்பான் மனிதன். அக்னிகோத்திரம்ங்கிறது அவனுக்கு மட்டும் இல்லை, இந்த காற்றை தூய்மைப்படுத்துவது அவனுக்கு மட்டும் இல்லை, அந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தான். சாதாரண பூச்சி இனங்கள்ல இருந்து எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து தான் அவன் காற்றை தூய்மைப்படுத்துறான் யாக யஜ்யம் மூலமா. அப்போ அவனுக்கான கடமை அங்கேயே ஆரம்பமாயிருச்சு. அப்போ இயற்கையை அவன் பயன்படுத்தித்தான் ஆகணும், இயற்கைக்கு அவன் உதவி செஞ்சுதான் ஆகணும். அதுதான் அவனுடைய கடமையை. இதை வந்து அவனுடைய சுதந்திரத்தின் அடிப்படையில சொந்த புத்தியில அவன் அந்த செயலை செய்யணும். இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமா அப்படின்னா நடைமுறையில அது நடக்கிற விஷயம்தான். நீ இப்படி வாழாம வேற எப்படியும் வாழ முடியாது. நீ விடிய காலைல எந்திரிச்சுதான் ஆகணும். முழிச்சிருக்கும் போது மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். மூச்சை ஒழுங்குபடுத்தணும், உடலை சுத்தம் பண்ணணும். அடுத்து உடல் காரியங்களால உலகியல் காரியங்கள்ல ஏதாவது ஒரு தொடர்பு உனக்கு இருக்கத்தான் செய்யும், முந்தைய செயலோட விளைவு. அதை நீ தொடர்ந்து வேலையை செஞ்சுதான் ஆகணும். நீ யாகம் பண்றியோ அக்னிகோத்திரம் பண்றியோ இல்லை ஜபம் பண்றியோ தவம் பண்றியோ அது பண்றவே பண்ணட்டும், உனக்குன்னு விதிக்கப்பட்ட கர்மா கண்டிப்பா இருக்கும். இந்த நான் சொல்ற பிராமணத்தன்மையான அந்த கடமைகள்லாம் இல்லைன்னாலும் நான் ஒரு சூத்திரன், சாதாரண சூத்திரன். எழுந்திரிச்ச உடனே எனக்கு வீடு வாசல் பெருக்கணும், குப்பைகளை போடணும், அடுத்த வீட்டுக்காரங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கணும், அவங்க வீட்டு வேலை செய்யணும், என்ன செஞ்சு பிழைக்கிறேனோ அந்த வேலைக்கு நான் இறங்கித்தான் ஆகணும்.
யாருக்கும் உதவியா இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கைக்கு எல்லாத்துக்கும் நான் உதவி செஞ்சுதான் ஆகணும், உதவியை வாங்கித்தான் ஆகணும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் கடமை. அந்த கடமையை நான் சந்திக்கும் போது அந்த கடமை எனக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த கடமையினால அதை நான் பார்க்குற விதத்தினால, முக்குணங்கள்ல ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம், எந்த குணத்தோட அந்த வேலையை நான் பார்க்குறேனோ, அந்த சம்பவத்தை சந்திக்கிறேனோ, அந்த நிகழ்ச்சியில நான் ஈடுபடுறேனோ, அதை வாழ்க்கை கோணம் எந்த விதமான கோணத்துல நான் என் வாழ்க்கையை பார்க்குறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு அனுபவம் கிடைக்கும். அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி மனசுல எண்ணங்கள் உதயமாகும். எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய செயல் இருக்கும். செயலுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய சொல்லு இருக்கும். அப்போ ஒருத்தன் பேச்சுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவன் எப்படிப்பட்டவன், எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்றியா, முட்டாளா, புத்திசாலியா, கெட்டிக்காரனா, இல்ல எல்லாருக்கும் உபத்திரவமான உதாசீனம் பண்ற உதவாக்கரையா அப்படிங்கிறது சொல்ல வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ சொல்லுக்கு பின்னால இவ்வளவு விஷயம் இருக்குது. அப்போ பேசுறதுல சும்மா தானே பேசுறோம் அப்படின்னா சும்மா ஏன் பேசுற? சும்மா எவனுமே பேச முடியாது. அந்த சும்மா பேசுறதுக்கு பின்னாடி அவனுடைய மொத்த அடிப்படையே இருக்கு. இதனாலதான் அவனுக்கு மூப்பே வருது. பிறப்புல இருந்து ஆரம்பிச்சாச்சு. மூப்பு எப்படி வருது? மூப்புன்னா முதிர்ச்சி, முதிர்ச்சின்னா தளர்ச்சி, தளர்ச்சின்னா முடிவை நோக்கி போற வீழ்ச்சி. அந்த வளர்ச்சி அந்த வளர்ச்சி வளர்ந்ததுக்கு அப்புறம் சுத்தமா மரம் பட்டு போற மாதிரி இவன் பட்டு போவான். அந்த உடலை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துடும். இந்த இதுவும் கண்டிப்பா நடந்தே தீரும். இவன் நடந்துக்கிறத பொறுத்து. இவன் சோம்பேறியா இருந்தாலும் சரி, மூப்பு இவனுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். யாரா இருந்தாலும் சரி, யாருக்குமே உபயோகம் இல்லாத உதவாக்கரையா இருந்தாலும் சரி, அவனுக்கும் மூப்பு இருக்கு. எல்லா உயிர்களுக்கும் இருக்குது, இயற்கைக்கே இருக்குது. அதுவும் முதிரும், திரும்ப உதிரும், திரும்ப உதயமும் ஆகும். அதே மாதிரி தான் ஜீவன். இந்த சுழற்சியிலிருந்து நான் விடுபடணுங்கிறதுக்காக இதுக்கு முன்னால கிருஷ்ணர் சொன்ன மாதிரி அத்தனை அறிவு இருக்கிறவன் இந்த முடிவுக்கு வருவான். விருப்பு வெறுப்புல இருந்து விடுபட விரும்புறவன் ஜட புலன்களை எப்படி அனுபவிக்கணும், எந்த மாதிரி பயன்படுத்தணும், அதுகளோட அதுகளுடைய தாக்கம் எனக்கு இல்லாம என்னை அமைதிப்படுத்தக்கூடியதுக்காக இருந்துச்சுன்னா நான் எதையும் தாராளமா நான் பயன்படுத்தலாம். எனக்கு அந்த சுதந்திரம் இருக்குது. அது இறைவன் வழங்கிய சுதந்திரம், மனிதனுக்கு மட்டும். அவன் யாருக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவனோட சுதந்திரத்துக்கு அவன் கட்டுப்பட்டா போதும். சுதந்திரம்னாலே அவனுடைய சுதந்திரத்துக்கு அவன் தன்னை நேர்த்தியா வச்சுக்கிறதுக்கு தான் அவனுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே சுதந்திரத்தை அவன் பயன்படுத்தி ஊதாரித்தனமாகவோ அல்லது மற்ற உயிர்களுக்கு உபயோகம் இல்லாமலோ அல்லது உபத்திரமாகவோ வாழ்ந்து அவன் சுதந்திரத்தை அவன் அனுபவிக்கலை. அவன் தன்னை தன்னுடைய சுதந்திரத்தை பறி கொடுக்கிறான், சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிறான்.
அதனால அவனுடைய சுதந்திரம் அவனுக்கு காப்பாத்துறதுக்கான சுய கட்டுப்பாடு தான் அவனுக்கு சுதந்திரம். அவனு அந்த கட்டுப்பாட்டின்படி அறிவின்படி அவன் வேலை செஞ்சானா அவனுடைய இந்திரியங்களும் புலன்களும் அவனுக்கு உதவியாகவே இருக்கும். அந்த உதவியினால அவன் சாந்தி அடைவான். வைராக்கியம் இருக்கணும். ஒரு பக்தியில செயல்ல எல்லாத்துலேயுமே வைராக்கியம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட செயல் நீ பக்தி பண்ற பக்தியின் முயற்சி, பக்திக்கான முயற்சி நல்ல பலன் அளிக்கும். நாரத பக்தி சூத்திரத்துல நாரதர் சொன்ன மாதிரி எல்லா முயற்சிகளிலும் நல்ல விளைவுகளை தர்றது பக்தியே ஆகும். அப்போ நாம நமக்கான முயற்சி என்ன, பக்தி தான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டோம்னா அந்த பக்தியினால ஏதோ ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில இழப்பு, துன்பம் அல்லது ஏமாற்ற கஷ்டம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அது என்னோட பக்தியினால எனக்கு அது கிடைச்சது அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணமாக எனக்காக கிடைச்ச ஒரு பலன் தானே தவிர அது இழப்போ துன்பமோ ஏமாற்றமோ கிடையாது. அதுக்கப்புறம் அதனாலேயே நான் பல விஷயங்கள்ல இருந்து பல சூழ்நிலையில இருந்து நான் காப்பாற்றப்பட்டிருப்பேன். அதை நான் பிற்காலத்துல உணரலாம். அதனால பக்தியில நிலைத்திருக்கிற புத்திக்காரனுக்கு எப்பவுமே துயரம் வராது, கடமையை தவறினதாகவும் இருக்காது. அதனால பக்தியின் பக்திங்கிற அந்த முயற்சி வந்து அது பகவான் மேல வச்சாச்சுன்னா அதுவும் எதுக்காக, இந்த சுழற்சியில இருந்து விடுபடுறதுக்காக பகவான் மேல வச்சாச்சுன்னா அவனுக்கு ஆத்ம தத்துவம் தெரிஞ்சிரும், பிரம்மத்தை பற்றிய அறிவு வந்துடும், செயலாற்றலுடைய நுணுக்கமெல்லாம் புரிஞ்சிரும், சகல கர்மாங்களையும் நன்கு அறிந்தவர்களாக ஆகிவிடுவார்கள். அவங்களால மட்டும்தான் பகவானை முழுசா புரிஞ்சுக்க முடியும். அவங்களால புரிஞ்சவனால மட்டும்தான் இதையெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அவனுடைய சொந்த கர்மாவும் சொந்த செயலும் சொல்லும் வாழ்க்கையும் எதுவுமே அவனை சுதந்திரத்திலிருந்து அவனுடைய வைராக்கியத்திலிருந்து அவனுடைய பக்தியிலிருந்து வீழ்ச்சி அடைய வைக்காம அவனுக்கு உதவியாகவே இருக்கும். இதனால இயற்கையும் சரி, சகல தேவர்களும் சரி, தெய்வங்களும் சரி, எல்லாருமே உதவி செய்வாங்க. புராண இதிகாசங்கள், வேதங்கள், பதினெட்டு புராணம், மகாபாரத ராமாயணங்கிற இதிகாசம், அப்புறம் உபனிஷத்துக்கள், வேத இலக்கியங்கள், திவ்ய திவ்ய பிரபந்தம், தமிழ் வேதம் எல்லாமே சொல்லி கொடுக்கறதோட அர்த்தமெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். பிரம்மம்னா என்ன, ஆத்ம தத்துவம், ஆத்மானா என்ன, இந்த பிரம்மத்துக்கும் ஆத்மாவுக்குமான இங்கே சகல கர்மங்களும் என்ன, அதை கைவிடுவதா கடைபிடிப்பதா, கைவிடுவதையும் கடைபிடிப்பதையுமே சேர்த்தே கைவிடுவதா அப்படிங்கிற விரதமெல்லாம் அவனுக்கு புரிஞ்சிடும். அவங்க தான் பகவான்கிட்ட மூப்பு மரணத்திலிருந்து விடுபடுறதுக்கு விடுபடுவதற்காக பகவானை சரணடைய முடியும்.
அப்படி சரணடையும் போது மூப்புங்கிற ஒரு விஷயமே அவனை இதெல்லாம் களைப்பாக்கி சுமையாக்கி இந்த உலகியல் வாழ்க்கையை கர்மத்தை அவன் தலையில வச்சு அவனை அனுபவிக்க வச்சு அவனை தளர்ச்சி அடைஞ்சு, அதாவது மூப்படைய வச்சு சாவடிக்கிறது இல்லை. அவன் இங்க எதையுமே எந்த கர்மத்தையுமே அவனுக்காக செய்யறதே இல்லை. அதனால அது அவனுக்கு சுமையாகாது. அந்த கர்ம ரகசியம் புரிஞ்சதுன்னா அவனுக்கு ஆத்மாவுடைய தத்துவம் தெரிஞ்சிடும். ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டான்னா பிரம்மத்தை தெரிஞ்சுக்குவான், பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிட்டான்னா பகவானை தெரிஞ்சுக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.